அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அகத்தியனோ வால்மீகியோ ஆதிசேடன்தானோ மகத்துவமாம் சம்பந்தமாலோ சகத்திலகும் சச்சிதானந்தத்தின் தன்னழியோ என்னென்பேன் மெச்சும் மதிராமலிங்கவே. ஓம் பெரியோர்களே, எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய தனிப்பெருங்கருணையினாலே விவேக சிந்தாமணியை பற்றி சிந்திக்கின்றோம். ஔவையார் ஒரு பாடல் பாடுவார்கள். நல்லாரை காண்பதுவும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதுவும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதுவும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதுவும் நன்றே என்று சொல்வார்கள். அதுபோல நல்லவர்கள் யாருன்னு தெரிஞ்சு அவர்களோடு பழகிறது தான் நல்லது. வள்ளல் பெருமான் அதுதான் கேட்குறாரு. ஒருமையுடன் நினது திரு மலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும்னு ஒரு பாடல் பாடுறாங்க. உள்ளொன்று வச்சுட்டு புறமொன்று பேசுகிற உறவு ஆகாது. உறவாகாதுன்னா அவர் உள்ளொன்று வச்சுட்டு புறமொன்று பேசுகிறாருன்னு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். அவன் உண்மையை பேச மாட்டான், உள்ளத்தொன்று வச்சுப்பான், வெளியில் ஒன்று பேசுவான்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்களாக போய் அவங்க கூட பழக வேண்டியதில்லை. நீங்களாக பழகுனா ரொம்ப கெடுதல். அவங்களாம் உங்களை தேடி வந்து பழகினாங்கன்னா நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதையும் சீக்கிரமாக தவிர்த்துட்டு போயிடணும். நான் ஒரு அவசரமான வேலையாக போகிறேன் அப்படின்ட்டு போயிடணும். இந்த உலகத்தில் இரண்டு விதமான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று செல்வந்தர்கள், ஒன்று வறுமையில் வாடுபவர்கள். தினஞ்சோறும் உழைச்சிட்டு வந்தால் தான் சாப்பாடு. ஒரு நாளைக்கு வேலைக்கு போகலைன்னா அன்றைக்கி அவங்களுக்கு உணவுக்கு பஞ்சம் வந்துடும். அப்படி நிறைய பேர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. ஒருத்தர் செல்வ செழிப்பில் இருக்கிறாங்க, ஒருத்தர் பாலுக்கு சர்க்கரை இல்லையேன்னு நினைக்கிறாங்க, இன்னொருத்தர் கூழுக்கு உப்பு இல்லையேன்னு அழுகிறாங்க. இது உலக இயற்கை. இது நாமளே கண்கூட பார்க்கலாம். எத்தனை பேர் வறுமையில் வாழ்கிறாங்க, எத்தனை பேர் செழிப்பில் இருக்கிறாங்கன்னு. செழிப்பாக இருக்கிற சீக்கிரம் எண்ணிடலாம், வறுமையில் இருக்கிறவங்க எண்ண முடியாது. இந்த மனிதர்களுக்குள்ள தான் இவ்வளோ வேறுபாடு இருக்குன்னா, மனிதன் ஒரு செல்வந்தர் இருக்கிறான்னு வச்சுக்கலேன், செல்வந்தர் அவருக்கு ஒரு வறுமை வந்துடுது. வறுமை வந்துடுதுன்னா அவரை போகிற ஒரு செல்வந்தர்கிட்ட போவார். கொஞ்சம் பணம் வேணுங்கன்னு கேட்பார். கொஞ்சம் பணம் வேணுங்கன்னு கேட்டால் எத்தனை லட்சம்னு கேட்பார், இல்லை எத்தனை கோடின்னு கேட்பார். அது அவங்க இயற்கை, அவங்களுக்குள்ள தகுதி. அது எத்தனை லட்சம் கொடுத்தாலும் எத்தனை கோடி கொடுத்தாலும் அவர் கொடுத்தாலும் சரி கொடுக்கலைன்னா சரி கொடுத்துருவாங்க. அதே ஒரு பிச்சைக்காரன் போகிறான். பிச்சைக்காரன் போய் கேட்டான்னா அப்போ என்ன கேட்க போகிறேன்? நான் ஒரு மாடி வீடு ஒன்று கட்ட போகிறேன், அது கொஞ்சம் பணம் கொடுங்கன்னு கேட்க போகிறேன். நான் 4 ஏக்கர் நிலம் வாங்க போகிறேன், எனக்கு 4 ஏக்கர் நிலம் வாங்குற பணம் கொடுங்க நான் கேட்க போகிறேன். அது இல்லை, ஏதோ அன்னைக்கு வயிற்று பொழப்புக்கு ஏதாவது கேட்க போவேன், இல்லைன்னா அவன் வயிற்றுக்கு சோத்துக்கு கேட்கறதுக்கு போவான். ஒரு பிச்சைக்காரன் வீடு வீடாக போய் பிச்சை வாங்கிட்டு இருந்தான். ஒரு வீடு 4 மாடி வீடு, 4 மாடி, அப்படியே பெயிண்டெல்லாம் பூசி வீடு அபாரமாக இருக்குது. சாயமெல்லாம் நிறைய பூசி வச்சுக்கிறாங்க வீட்டுக்கு கதவுக்கு ஜன்னலுக்கெல்லாம். எல்லாம் தேக்கு மரத்தால் போட்டு தங்கத்தால் மின்னுது. அந்த வீட்டில் போய் அம்மா உச்சி பொழுதோறு வேளையிலே அம்மை உட்புறத்தே பாகம் செய்கையிலே பிச்சையம்மா தாயே என்று ஒரு சத்தம் பிறக்கவும் கேட்டனள். இதுதான் ராமலிங்க சாமி வீட்டுக்கு அடியார் வந்தது. நல்லா உச்சி பொழுதுல வந்து பிச்சையம்மா தாயே என்று ஒரு சத்தம் பிறக்கவும் கேட்டனள். பிச்சையம்மா தாயேன்னு ஒரு சத்தம் கேட்டது. இந்த சத்தம் கேட்டவுடனே ஓடோடி வந்தாங்க. ஓஹோ, இது என்ன அதிசயம் என்று ஓடோடியும் வந்து பார்க்கையிலே தேகந்தளர்ந்த ஓர் யோக புருஷர் தெருவினில் நின்றவர். தேகந்தளர்ந்த ஒரு மகான் தெருவில் நின்று கொண்டிருந்தார். இதே வந்தவரும் வறுமையில் இருக்கிறாங்க, இவங்களும் வறுமையில் இருக்கிறாங்க. அதனால் சத்தம் கேட்டவுடனே ஓடோடி வந்தாங்க. சில செல்வந்தர் வீட்டுக்கு போனால் 10 தரம் கத்தினாலும் சத்தம் கேட்காது, சத்தமே கேட்காது. அவங்க தூரத்தில் இருப்பாங்க. வீடு பெரிய வீடாச்சே, 4 கதவு 5 கதவு தாண்டி உள்ளே போகணும். மா அம்மான்னு கத்தணும். அப்புறம் ஏதோ சத்தம் கேட்டு வருவாங்க.
அது இல்லாமல் அங்கே வேற ஒரு போர்டு போட்டுருப்பாங்க, இங்கே நாய்கள் ஜாக்கிரதைன்னு. இவன் நின்றுட்டு கத்திட்டு இருப்பான். அந்த நாய் பேசாமல் படுத்துட்டு இருக்கேன். அது ஒன்றும் கத்தாது. அது இப்போ எத்தனையோ பேர் வர்றாங்கன்னா சரி, இப்போ எத்தனையோ பேர் வராங்க, அவனு அதை போல் இவனும் ஒரு நாட்டுக்குன்னு பேசாமல் படுத்துட்டு இருக்கேன். அந்த வீட்டுக்காரன் வந்து கத்துவான், ஏன்டா உங்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா, இதே தொழிலாம் காலையில் நினச்சி உயிரை வாங்கிட்டு வந்துட்டீங்களா, போங்கடா போய் வேறு வீடு பாரு போங்க அப்படின்னு சொல்லி திட்டுவான். அப்போ தான் அவனுக்கு புரியுது, என்னடா இந்த போர்டு போட்டுக்கிறானே நாய்கள் ஜாக்கிரதைன்னு. அவன் குலைக்கிறான் பாரு, வந்து அடுத்த வீட்டு போங்கடான்னு சொன்னான் பாரு, அவன் தான் நாய். இந்த நாய் நாய் பேசாமல் படுத்துருக்குது, அதே போர்டு போட்டு நமக்கு தெரியாமல் போச்சுன்னு நினைப்பாங்க. அதுபோல் இந்த உலகத்தில் இருக்கிற மதிப்பு என்னன்னா, ஒரு பெரிய கல்யாணம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த கல்யாண வீட்டுக்கு ஒரு ஏழை போகிறான். அவன் ஏதோ 10 200 சம்பாதிச்சு 1000 2000 500 100 200 சம்பாதிச்சு பவுனு வாங்கி ஒரு 10 பவுனு நகை ஒன்று போட்டு கையில் கம்மல், காதில் கம்மல், மூக்குத்தி, கையில் வளையெல்லாம் போட்டு பொண்டாட்டி அருமையாக அந்த கல்யாணத்துக்கு போகிற பரம ஏழை. அதை பார்த்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பாரப்பா இவளுக்கு கவரிங்க வாங்கி போட்டு வந்துட்டா பாரு, அப்போ போட்டு போகிறது உண்மையான ஒரிஜினல் தங்கம். ஆனால் அதை நினைக்கிறவங்க கவரிங்கன்னு நினைக்கிறாங்க. ஏன் இவளுக்கு தங்கம் போடுற தகுதி இல்லை இவளுக்கு, இவன் ஏழையாக பார்த்துருக்கிறான் அவளை. அதே சமயத்தில் ஒரு பெரிய பணக்காரன் பொண்டாட்டி வரான், கோடீஸ்வரன் பொண்டாட்டி. அவன் என்ன பண்ணா, தங்கத்தை பூரா போட்டு போன எவனான்னு திருடிட்டு போயிடுவான்னு பூரா கவரிங் நகை வாங்கி போட்டுட்டு வரான். ஒரு கிராமம் கூட அவகிட்ட தங்கம் இல்லை. ஆனால் அதை பார்த்தோன்னே, ஆஹா செல்வந்தனுடைய மனைவியாச்சு எப்படி வரான்னு பாரு அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசுவாங்க. பூணுவார் தரா பூண்டாலும் பொருந்திய பந்தம் என்பார். அதாவது பூணுவார் தரா பூண்டால்னா தரான்னா பித்தளை, பூணுவார் தரா பூண்டாலும் பொருந்திய தங்கம் என்பார். பரம ஏழையாக இருக்கிறவனை போட்டு போனால் இவளுக்கு பாரியா பித்தளை போட்டு வந்துட்டான்னு பேசுவாங்க. இது உலக இயற்கை, அது அதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை. சரி, உலகத்துக்கு மக்கள் தான் எப்படிக்கிறான்னா, இயற்கை என்ன செய்யுதுன்னா, வயலில் நெல் விதைப்பாங்க. ஒரு ஏக்கர் நெல் விதைக்கிறதுனா எப்படியும் எங்களுக்கு தெரிஞ்ச அறிவுக்கு 15,000 ஆகும்னு நினைக்கிறோம். அதுக்கு மேலானாலும் அது உங்கள் பொறுப்பு, அதுக்கு குறைஞ்சாலும் எங்களுக்கு பொறுப்பு. விவசாயம் பண்ணி எங்களுக்கு பழக்கம் இல்லை. அதனால் ஒரு ஏக்கர் நெல் நடவுன்னா 15,000 ஆகும். ஏன்னா ஏர் ஓட்டணும், வரப்பு வெட்டணும், அதெல்லாம் மேடு பள்ளமெல்லாம் திருத்தணும், பரம்படிக்கணும், நாற்று விடணும், நாற்று பிடுங்கணும், நடணும், நடுற கூலி கொடுக்கணும், அப்புறம் உரம் போடணும், அடி உரம் போடணும், மேல் உரம் போடணும், நடு உரம் போடணும். இத்தனையும் போட்டு இப்போ முடிவு பண்ணுற போது 15,000 மேலே ஆயிரம்னு நினைக்கிறோம். அந்த நெல் போட்டு தண்ணி பாய்ச்சி அப்படியே கதிரெல்லாம் பால் பிடிச்சி விளையிற பனி வர்ற நேரமாக இருக்கும். இப்போ தான் அன்னம் உள்ளே உண்டாக போகுது. அந்த நேரத்தில் மழை வந்ததுன்னா அத்தனை விளைஞ்சு போயிடும். அத்தனை விளைஞ்சு அவனுடைய மனம் நல்லா குளிர்ந்து போயிடும். அந்த நேரத்தில் மழை பொழியணும். மழை என்ன செய்யுதுன்னா, இந்த நெல் நல்லா விளைஞ்சு பால் கருதுனா நிற்கிறதே, இதுக்கு மழை பெஞ்சா விளையுமே அப்படின்ட்டு இந்த வயலில் மழை பொழியாது, கடலில் போய் பொழியும். இந்த கடலில் உலக சட்டமே எப்படிங்கன்னா, 100% மழை பொழியுதுன்னு வச்சுக்கோங்க. 100% மழையில் ஒரு 25% தான் வயலில் பெய்யும், தரையில் பெய்யும். 75% கடலில் தான் பொழியுது இன்றைக்கி. அது காரணம் என்ன, பூமியினுடைய அளவு குறைவு. முக்கால் பாகம் பூமி தானே, முக்கால் பாகம் கடல், கால் பாகம் தானே நிலம் இருக்குது. அதனால் இந்த நெல் வாடிட்டு இருக்கிறத பார்த்து இதுக்கு மழை பொழியாமல் இது நேராக கடலில் போய் கொட்டு கொட்டு கொட்டும். கதிர்பேரும் சென்னல் வாட கார்குலம் கண்டு சென்று, கார்னா மேகம்னு அர்த்தம். கதிர்வேரும் சென்னல் வாடி வதங்கி எப்போ மழை பொழியுமோன்னு ஏங்குது. ஆனால் அது மழை பொழியாது. கதிர்வேரும் சென்னல் வாட, சென்னல்லுன்னு என்னென்னா நெல் சிகப்பாக இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அரிசி எடுத்து பார்த்தா உள்ள சிகப்பாக இருக்குது, அதுவும் இல்லை. இந்த கேரளாவிலேருந்து ஒரு அரிசி வர சிவப்பா, அது கேரளா சிவப்புன்னு இல்லை, கேரளா மட்டைன்னு பேர். அந்த கஞ்சி வாங்கி கஞ்சி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். அது சமைச்சு சாப்பிட்றத விட நாங்கள் கஞ்சி தான் குடிச்சு சாப்பிட்ருக்குறோம். கருணைக்கிற தாமோதர சாமி நாயுடு அவர்கள் எங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் அந்த கேரளா மட்டை அரிசி அனுப்பிட்டு இருந்தாங்க. அது கஞ்சி வச்சு சாப்பிட்டா அத்தனை ருசியாக இருக்கும். அது இப்போ இந்த அரிசி எங்கே கிடைக்குதோ இதெல்லாம் ஏதோ ஒரு சக்கை அரிசியை போட்டு தவிடாட்டம் இருக்குது, அதை போட்டு காய்ச்சி குடிச்சிட்டு கிடக்கிறோம். அந்த அரிசி கிடைக்கிறது இல்லை. அதனால் அந்த செந்நெல்லுனா அந்த கேரளா மட்டும் இல்லை, அதாவது 6 மாதம் வயலில் விளையணும். 6 மாதம் சம்பா நெல் 6 மாதம் விளைஞ்சது என்னங்கன்னா, சூரியனுடைய வெப்பத்தை அதிகமாக அது வாங்கும். சூரியனால் புடம் போடப்படும் அதிகமாக, சூரியனால் புடம் போட்டு 6 மாதம் விளையணும். அதுக்கு பேர் தாங்க செந்நெல்னு பேர். அது ஏன் செந்நெல்னு பேர் வச்சாங்க? சென்னாயிருன்னு பேர் சூரியனுக்கு. சூரியனுக்கு பேர் சென்னாயிரு. அந்த சென்னாயிற்றினுடைய ஒளியை அதிகமாக வாங்கி எந்த நெல்லை விளையுதோ அந்த நெல்லுக்கு தான் செந்நெல்லுன்னு பேர். அதனால் செந்நெல்லுன்னா நெல் சிவப்பாக இருக்கும்னு நினைக்காதீங்க. கருப்பாடுங்கிறாங்களே, ஆடு கருப்பாக வாக்குது, அதுக்கு அது வெள்ளையாடுங்கிறாங்க, வெள்ளாடு வெள்ளாடுங்கிறாங்க. ஆனால் வெள்ளாடுங்கிற ஆடு ஒரு ஆடும் கூட வெள்ளையாக இருக்குது இல்லை, கருப்பாக தான் இருக்குது.
அதனால் அப்படி இல்லை அது. அதனால் கதிர்வேலும் ஜன்னல் வாட கார்குலம் கண்டு சென்று, கார்குலம்னா மேகக்கூட்டங்கள், கார்குலம் கண்டு சென்று அதை பார்த்துட்டே போகுது. கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தில், அப்படியே கடல் பொங்கி அலை அலை பொங்குது. அந்த கடலில் போய் கொட்டு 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 மழையை. கொதிதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தில். இதில் என்ன ஒரு சிறப்பு இருக்குன்னா, கடலில் அதிகமான மழை ரொம்ப நாளைக்கு பெய்யாமல் விட்டுட்டா அங்கே இருக்கிற ஜீவன்கள் பல ஜீவனெல்லாம் செத்து போயிடும். அங்கே நல்ல தண்ணி கிடைக்கலன்னா அது தண்ணி கிடைக்கிற போது தான் அதெல்லாம் குடிக்கும். சில மீனெல்லாம் மழை பெய்கிற போது தான் தண்ணி குடிக்கும். இருந்தாலும் உப்பு நீரை பிரித்து குடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது. இருந்தாலும் மழை அதிகமாக பெஞ்சதுன்னா அதெல்லாம் வாழ முடியும். இந்த பூமியில் எத்தனை ஜீவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, அதை போல் கடலையும் எத்தனை ஜீவன் வாழ்ந்து கொண்டிருக்கு. குதிரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தில். குவலயம்னா இந்த உலகம். என்ன செய்யும்னா அதிதனம் படைத்த பேர்கள். அதிதனம்னா பெரிய கோடீஸ்வரர்கள். அதினா அதிகம்னு அர்த்தம். அதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். வாடினோருடைய முகத்தை பாடவே பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிறார் வள்ளலாரதி. ஒரு இடத்துல சொல்கிறாரு, அதாவது நல்லார்க்கெல்லாம் நல்லவன் நீ ஒருவன், யாண்டும் நாயடியேன் பொல்லார்க்கெல்லாம் பொல்லவன் நான் ஒருவன். அதாவது பொருளுடையோர்பால் மிடிகொண்டோர் புகுதல் என்று புதிதன்றே அப்படிங்கிறாரு. பொருள் ஏராளமான பொருட்செல்வம் பிழைச்சவர்கள் இடத்துல வறுமையானம் போகிறது இன்றைக்கி ஒரு புதிய காரியம் இல்லையே, அது உலக இயற்கை தானே, இயற்கை தாங்க. அதனால் அவங்ககிட்ட போகிறது இயற்கை தான். அதனால் அவனை பார்த்து அவன் முகத்தை பார்க்க மாட்டாங்க. குதிரையிடை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தில் அதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். ஏராளமான செல்வம் படைச்சவங்க அவ வீட்டில் பிச்சையே வாங்க முடியாதுங்க. அவங்க பக்கத்தில் இருந்தால் தானே அவன் பிச்சை போடுற சத்தம் அவனை கேட்காது. ஒரு பிச்சைக்காரன் போய் கத்துனான் வீட்டில், அப்படியே ஒரு பணக்காரன் ஒருத்தர் அப்படியே தங்கத்தில் சட்டை போட்டு வெள்ளியில் தலப்பா தலப்பா எல்லாம் கட்டிட்டு மிகப்பெரிய செல்வந்தராக வெளியே வராரு. பார்த்த உடனே, ஐயா பசிக்குதையா, ஏதாவது கொஞ்சம் உணவு கொடுங்கன்னு கேட்டான். இங்கே ஒன்று உணவு பொண்ணு தயாராகலைப்பா அப்படின்னாரு. சரி, நேற்றுக்கு சமைச்ச சோறு இருந்தால் பழைய சோறு இருந்தால் கொஞ்சம் கொடுங்கன்னு கேட்டான். நேற்று சமைச்ச சோறு பழைய சோறு பூரா நாங்களே சாப்பிட்டோம், மிச்சம் இல்லை அப்படின்னாரு. சரி பரவாயில்ல, நேற்றுக்கு வடிச்சிருப்பீங்களா, அந்த கஞ்சி இருந்தால் ஊற்றுங்கன்னு கேட்டான். அந்த கஞ்சியும் இல்லைன்ட்டார்.
பழங்கஞ்சியாயினும் வழங்கவும் நினையீர்னு வள்ளலார் சொல்கிறாரு. பழைய கஞ்சி இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து கேட்டால் அவனுக்கு கொடுத்து அதுவும் பசியாத்தும் அப்படிங்கிறாரு. அப்புறம் சரி குளிராக இருக்குது, ஒரு மழை பெஞ்சு கிடக்கு, ஒரு பழைய போர்வை என்ன கொடுங்கிறா, அது இல்லைங்கிறாரு. ஏதாவது ஒரு பழைய சட்டை இன்னொன்று கொடுங்கிறாரு, அது இல்லைங்கிறாரு. சரி என்னதே உங்ககிட்ட இருக்குது அதில் ஒன்று குடியா அப்படிங்கிறாரு. என்கிட்ட ஒன்றுமே இல்லைங்கிறான். உங்ககிட்ட ஒன்றுமே இல்லை, அப்போ வா போகலாம்ங்கிறேன். நான் ரெண்டு பேரும் பிச்சை எடுக்க போகலாம் வாங்குறான். நானும் ஒன்றுமில்லாமல் வந்துக்கிறேன், நீ ஒன்றுமில்லாமல் நிற்கிறேன். அப்புறம் எதுக்கு நீ வீட்டுக்கு வா போகிறேன், ரெண்டு பேரும் பிச்சை ரெண்டு பேரும் கிடைக்கிறத பாதியாக பங்கு போட்டு வச்சுக்கலாம் வாங்குறான். அதுபோல் அதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். யார் வாடி போகிறாங்களோ அவருடைய முகத்தை பாரார். நிதி மிக படைத்தோர்க்கு ஈவார். எல்லையில்லாத செல்வம் படைத்தவங்க எல்லையில்லாத செல்வம் செல்வந்தர்கிட்ட போனால், ஆனால் அப்படித்தாங்க போவாங்க. பணக்காரன் வந்து பணக்காரங்கிட்ட தான் கேட்க போவான், ஒரு ஏழைகிட்ட போய் கேட்க மாட்டான். ஏழைகிட்ட போய் கேட்கட்டாங்க இன்றைக்கி அவங்ககிட்ட வந்து ஒன்றுமே கிடைக்கல, அவங்ககிட்ட போகிறதில்ல. ஆனால் அது உலக இயற்கையாக அமைஞ்சு போச்சு. அதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார். நிதிமிக படைத்தோருக்கு ஈவார். எல்லையில்லாத செல்வம் படைத்தவங்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுங்க, அட 1 லட்சம் வேணால் 10 லட்சம் எடுத்துகிட்டு போ அப்படிங்குவாங்க. ஒரு பிச்சைக்காரன் போய் 10 பைசா கொடுங்கன்னா போகிறே உதவேணுமான்னு கேட்பாங்க. அதுபோக நிதிமிக படைத்தோருக்கு ஈவார், நிலையிலாருக்கு ஈய மாட்டார். அந்த வறுமையில் வாடிட்டு போய் கேட்டாங்கன்னா கொடுக்கவே மாட்டாருங்க. வறுமை வந்து மிகப்பெரிய கொடுமைங்க வறுமை. அதாவது வறுமை இருந்தால் யாதொன்றும் கண்பாடு அரிது, தூக்கமே வராதா இரவில் தூக்கமே வராது, பசியில் பசியில் வாடிட்டு கிடந்தான். அப்படிப்பட்ட வறுமையான போய் ஒரு வீட்டில் கேட்டால் அது கொடுக்கவே மாட்டாங்க. அது உலக இயற்கை அது அப்படின்னு அர்த்தம். இது என்ன, இந்த அர்த்தத்துக்கு இதுக்கு என்ன அர்த்தம்னு அந்த செயலுக்கு, அப்படிப்பட்ட செல்வந்தர்கிட்ட நீ போகாதே, எவன் இல்லைன்னு சொல்கிறானோ அவன்கிட்ட போகாதேன்னு திருவள்ளுவரே சொல்கிறாரு. எவன் கொடுக்குறானோ அவன்கிட்ட போய் கேளு, கொடுக்காதவங்கிட்ட போகாத அப்படிங்கிறாரு. ஒரு புலவர் ஒருத்தர் ஒரு அரசங்கிட்ட போனார். சரி இன்னைக்கு போய் இவன்கிட்ட இவனுக்கு இல்லாததெல்லாம் சொல்லுவோம், அவனை பற்றி புகழுவோம், அதை கேட்டாவது இவன் கொடுப்பான் அப்படின்னு நினச்சிட்டு அந்த அரசன் பள்ளிக்கூடமே போனதில்லை. அந்த செல்வந்தன் பள்ளிக்கூடமே போகாதவன் போய் என்ன சொல்கிறான், கல்லாத ஒருவனையான் கற்றா என்றேன். கல்லாத பள்ளிக்கூடமே போகாத ஒரு மலைக்கும் கூட பள்ளிக்கூடத்தில் ஒதுங்காதவன் அவன், நீ எப்பா இந்த உலகத்தில் இருக்கிறாலே அதிகமான படிப்பு படித்தவன் அப்படின்னா இவன் பேசாமல் உட்காந்துருந்தான். கல்லாத ஒருவனையான் கற்றா என்றேன், காடாளும் மறவனை நாடாழ்வாய் என்றேன். காட்டில் வேட்டையாடிட்டு கோழியும் குஞ்சியும் குருவியும் ஆமையும் பூமையும் பிடிச்சி போட்டு திரு இந்த வேட்டப்பையில் இந்த நாட்டக்குழி சக்கரவர்த்தியே நீதியாப்பா அப்படின்னா, காடாளும் நரவனை காடாளும் மறவனை நாடாழ்வாய் என்றேன். பொல்லாத ஒருவனையான் நல்லா என்றேன். பொல்லாத பையன், மிக பொல்லாதவன், வேணுமினே வம்பு இழுத்து சண்டை கொடுத்து வெறி தொந்தரவு பண்ணுவேன். பொல்லாத ஒருவனையான் நல்லா என்றேன். போர் முகத்தை அறியானை புலியே என்றேன். போர் நடக்குதே, போர் நம்ம நாட்டுக்கு அயல் நாட்டுக்கு சண்டை நடக்குதே, அந்த போர் எப்படி நடக்குன்னு பார்த்ததே கிடையாதவன். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், உனக்கு இணையான புலியே கிடையாது, நீ புலி போன வீரமுன்னாச்சே. காட்டில் தாங்க புலி தாங்க அவ்வளோ கெடுதல் செய்யும். நிறையா மிருகங்களை யானையவே கெடுதல், ஒட்டகச்சிவிங்கி மேலே ஏறி உட்காந்து கடிக்கும். புலி காட்டில் எவ்வளவு புலி எவ்வளவு துன்பம் செய்யுதோ அதை விட பல மடங்கு துன்பம் செய்யக்கூடிய நாட்டில் இருக்க ஒரு புலி, அதுதான் புலி. நம்ம புளி ரசம் செய்கிறாங்கல்ல, புளி ரசம் செய்கிறாங்க, புளி சோறு செய்வாங்க, புளியிலேயே ஒரு புளி சாதம்னு ஒன்று செய்வாங்க, அப்புறம் புளியோதரைன்னு ஒன்று செய்வாங்க, அப்புறம் புளியிலேயே ஊறுகாய் பண்ணுவாங்க. இன்னும் எத்தனையோ விதத்தில் புளி செய்யுது. அது நமக்கு அத்தனையும் கெடுதல்னு தெரியுது. ஒன்றும் இல்லை, ஒரு ஆள் 6 மாதத்துக்கு புளி மரத்து நிழல் இருந்தான்னா அவனுக்கு ஒரு நோய் வந்துடும், தீராத ஒரு நோய் வந்துடும், வயிற்றில் ஒரு கட்டி வந்துடும். 6 மாதம் புளி மரத்து நிழல் இருந்தால் போதும். அதே மனுஷன் 6 மாதம் வேப்ப மரத்து நிழல் இருந்தால் அந்த நோய் நல்லா போயிடும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு மருந்து இருந்து சாப்பிட்டு புளி மரத்து நிழலில் போய் உட்காந்துட்டீங்க, அந்த நோய் தீராது. அதனால் அரசன் இவன் என்ன சொல்கிறான், பொல்லாத ஒருவனையான் நல்லா என்றேன், போர்முகத்தை அரியானை புலியே என்றேன், மல்லாரும் புயம் என்றேன் சூம்பல் தோளை. அதாவது ராமனுடைய தோள்களை போன்ற தோளப்பா அவனுடைய தோள். ஆனால் அவன் கையை எப்படி தெரியுங்களா, இந்த கையை ரெண்டுமே நடக்கிறதுக்கு இல்லாமல் சில பேர் ரெண்டு குச்சி போட்டு நடப்பாங்க பார்த்தீங்களா. அந்த கை ரெண்டு புடலங்காயால் தொங்கிட்டு கிடக்கும். புடலங்காய் மாதிரி தான் ரெண்டு கையும் தொங்க, ஒன்றுக்குமே பயன்படாது. ஆனால் அவனை போய் சொல்கிறான், மல்லாரும் புயமென்றேன் சோம்பல் தோளைன்னு. சூம்பி கிடக்குது கை பூரா. அவனும் வீரமிக்க கையின்னு சொன்னாங்க, நியாயமா அது? தோள் கண்டார் தோளையை கண்டார் துடுகடற் கமலம் பண்ண தாள் கண்டார் தாளையை கண்டார் தடக்கை கண்டாரும் மகதேன்னு பாடுறாங்கல்ல. அதுபோல் அந்த தோள் இல்லாத கிழவனை போய் மல்லாரும் புயமென்றேன் சோம்பல் தோளை வழங்காத கையணையான் வள்ளல் என்றேன், வழங்காத கையணையான் வள்ளல் என்றேன். ஒரு காலத்தில் அவன் கொடுத்தே அறியானுங்க துரியோதன மாதிரி. துரியோதனுக்கு தெரியாத அந்த ஒன்னே தான், கொடுக்கறதுங்கிற பழக்கம் அவன்கிட்ட கிடையாது. கர்ணனுக்கு இல்லைங்கிற பழக்கம் அவனுக்கு கிடையாது. இல்லைங்கிற சொல்லே கர்ணங்கிட்ட இல்லை.
வேறு சொல்ல எல்லாம் இருந்தது, இல்லைங்க சொல்ல மட்டும் அவங்க இல்லை. துரியோதனங்கிட்ட கொடுக்குற பழக்கமே கிடையாது. கை இப்படி போனதே கிடையாது, கீழே கவுந்ததே கிடையாது. அதனால இவன் சொன்னதை பூரா இவனுக்கு இல்லாதது தான், இருக்கிறத ஒன்றுமே சொல்ல. கல்லாத ஒருவனையான் கற்றா என்றேன், காடாளும் மறவனை நாடாழ்வா என்றேன், பொல்லாத ஒருவனையான் நல்லா என்றேன், போர்முகத்தை அறியானை புலியே என்றேன், மல்லாரும் புயவென்றேன், சூம்பத்தோளை வழங்காத கையனையான் வள்ளல் என்றேன். சரி, இத்தனை சொன்னார்ல, அதுக்கு அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? புலவரே, உங்களுடைய பாட்டு ரொம்ப அருமையாக இருந்தது. இது மாதிரி நான் இது வரைக்கும் ஒரு பாட்டு கேட்டதே இல்லை. ரொம்ப அருமையாக பாடுகிறீங்க. என்கிட்ட இல்லாதையே சொன்னீங்க நீங்கள், அதனால் நானும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்கிறேன் போங்கன்ட்டான். அவனுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குன்னு பாருங்க. இப்படி இருப்பா, இப்படியா இருக்குது. என்கிட்ட இருக்கிறது ஏதான்னு சொல்லியிருந்தா அவன் என்கிட்ட இருக்கிறது ஏதான் கொடுத்துருப்பேன். நீ சொன்ன பண்புகளை என்கிட்ட ஒன்றுமே இல்லையாச்சே, அப்புறம் இல்லாததான் நீ சொன்ன. இல்லாத சொன்ன எனக்கு இல்லை என்றான், யானும் என் குற்றத்தாலே என்றேனே அப்படின்னு இந்த பாடல் மூலமாக என்ன சொல்கிறாருன்னா, நாம தான் செல்வந்தர்களுக்கு செல்வந்தர் கொடுப்பாங்க, வறுமை உள்ளவனுக்கு மற்றவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா இயற்கையும் அப்படி தான் செய்யுது. வானமாவது நமக்கு மழை பொழியுமெல்லாம், நமக்கு மழை பொழியுது விட்டு போட்டு கடலில் போய் பொழிஞ்சு சொல்ல அது அறிவில்லாதது. அது எங்கேயோ போய் பொழிஞ்சு போய் அது கடல் பரப்பு அதிகமாக இருக்குது, மழை அங்கே அதிகமாக புயல் பூரா அங்கே தான் உண்டாகுது. அது மாதிரி தான் கதிர்வேரும் சென்னல் வாட கார் குளம் கண்டு சென்று கொதிநீரை கடலில் பெய்யும் கொள்கை போல் குவலயத்தில் அதிதனம் படைத்த பேர்கள் வாடினோர் முகத்தை பாரார், நிதிமிக படைத்தோர் கீவார் நிலையினார் கீயமாட்டார்.